மதிமுக வெளியேற்றப்பட்டு மல்லை சத்யா உள்ளே வருகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? என்ன சொல்றது?
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வைகோ இணக்கமாக பணியாற்றிய அளவில் துரை வைகோ பணியாற்றவில்லை என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலிருந்தே உண்மை.
உண்மை.
ஏன்னா உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடவே மாட்டேன்னு தீப்பெட்டி சின்னம் மாட்டான், தீப்பெட்டி சின்னம் அது தனி சின்னம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக அவர் பேசினார்.
உண்மைதான். ம்.
பொது மேடையிலே கே நேரு உட்பட அமைச்சர்கள் இருக்கிற போது எங்களுடைய அடையாளத்தை ஒருபோது தொலைக்க முடியாது, உதயசூரியனை வைக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் பேசினார்.
ம். நிச்சயமா. ம்.
அப்புறம் இருந்தே அவருக்கு மனசாக இருந்தது.
இல்ல, அதுல நியாயம் இருக்குல்ல. கட்சி அங்கீகாரம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
100க்கு 100 நியாயம். ஆனா உங்களுடைய வலிமை என்ன, பலம் என்ன, அதை வச்சு தானே அவங்க பார்ப்பாங்க.
ம். பலம் பலம் என்ன?
ஸோ இருந்தாலும் வைகோவுக்காக அவரை களமாடி வெற்றி பெற வைத்து விட்டார்கள். அதன் பிறகும் கூட அவருடைய அணுகுமுறை என்பது டெல்லி போனால் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டோட செயல்பாடுகள், இங்கே வந்ததுன்னா திமுக ஆதரவு நிலைப்பாடுங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
அது ஒரு நம்பகத்தன்மையற்றவராக துரை வைகோ பயணிக்கிறார் அப்படிங்கிற எண்ணமும் உணர்வும் திமுகவினருக்கு இருக்கிறது.
ம். துரை வைகோ. சரி.
ஆனாலும் வைகோ என்கிற அந்த பெரியவருக்காக நாம் அமைதி காப்போம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் வைகோவும் சரி துரை வைகோவும் சரி, எங்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும், ஒரு அங்கீகாரம் மீண்டும் நாங்கள் பெற வேண்டும் என்றால் கணிசமான தொகை இரட்டை இலக்கம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்கினாங்க.
ம். ம். சரி.
அப்ப இது வந்து மீண்டும் திமுகவில் ஒரு சிக்கலை உருவாக்கு. இந்த ஆறே அவங்களுக்கு அதிகங்கிற மாதிரி பேசுறாங்களாம்.
ம்.